Hi everybody, Chikkudu vibe அதிரி புதிரி ஹிட்டால் ஓவர்சீஸ் எண்பத்தி ஒரு கோடியிலிருந்து தொண்ணூறு கோடியாக எகிரியது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை வாங்குறதுக்கு எல்லாருமே அடி தடி தான், போட்டா போட்டி தான். ஆமாங்க, எங்கேயும் சரி எப்பவும் சரி தலைவர் மாஸ் தான். தலைவருடைய படம் யாருக்குமே லாஸ் கொடுக்காது, லாபத்தை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் அவங்க நல்லா சம்பாரிச்சிருக்காங்க. அதனால ருசி கண்ட பூனை விடாது இல்லைங்களா? எல்லாரும் இப்போ போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவரோட படத்தை நான் தான் வாங்குவேன் அப்படின்னு நான் தான் வாங்குவேன் அப்படின்னு எல்லாரும் போட்டி. உங்களுக்கு ஆல்ரெடி நான் ஆந்திராவில் என்ன மாதிரி போட்டி, யார் யாரெல்லாம் போட்டி போடுறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்டே வந்துருச்சு. அதையும் உங்களுக்கு நான் பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஓவர்சீஸில் இதுக்கு முன்னாடி நம்ம ட்ராக்கர்ஸ் ரமேஷ் பாலா அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா எண்பத்தி ஒரு கோடிக்கு ஓவர்சீஸில் கன்ஃபார்ம் வித்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அதிர்புதி ஹிட் அடித்த சிக்குடு வைஃபால இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா வேற ஒரு நிறுவனம் தொண்ணூறு கோடிக்கு நாங்கள் கொடுக்க ரெடி அப்படின்னு அதிரடியாக இப்போ போட்டா போட்டி இறங்கிட்டாங்க. ஏன்னா தலைவருடைய படம் இருக்க இருக்க நாளுக்கு நாள் ரேட்டு ஏறிக்கிட்டு தான் இருக்கு. தலைவருக்கு எப்போதுமே ஏறுமுகம் இறைச்சிருக்கு பாருங்க. ஃபிலிமி ட்ராக் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை இப்போ தொண்ணூறு கோடிக்கு வாங்கிட்டாங்க அப்படின்ற தகவலை பதிவு பண்ணியிருக்காரு பாருங்க. இதாங்க தலைவர் எப்போதுமே. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த படம் தொண்ணூறு கோடியிலேருந்து நூறு கோடிக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க, போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரமேஷ் பாலா அவர் எண்பத்தி ஒரு கோடிக்கு வித்துட்டாங்க அப்படின்னு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ட்விட் போட்டு இருக்க இருக்க ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கு. முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா இந்த படத்தை பிரேக் ஈவன், அதாவது இந்த படம் லாபம் மட்டும் இல்லை பிரேக் ஈவன், போட்ட காசை எடுக்கணும்னா இந்த படத்துக்கு அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூறு கோடி வசூல் பண்ணாதான் பிரேக் ஈவன், லாபம் கிடையாது. அப்போ எவ்வளோ ஆல்ரெடி வசூல் பண்ணிடுச்சு பார்த்துங்க. நான் தான் சொன்னேன் ஐநூறு கோடியிலிருந்து அறுநூறு கோடி வரைக்கும் படம் வர்றதுக்கு முன்னாடியே வசூல் பண்ணிடுச்சு. அதனால பிரேக் ஈவன் மட்டும் அறுநூத்தி ஐம்பது கோடியிலிருந்து எழுநூறு கோடி வரைக்கும் வசூல் பண்ணாதான் பிரேக் ஈவன். அதுக்கு மேல கண்டிப்பா இப்போ இவங்க இவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறாங்கல்ல, அவ்வளோ தேட்டர்லையும் போட்டு ஆகணும். அதனால மேக்சிமம் நம்பர் ஆஃப் தேட்டர்ல வெளியாகும் முதல் கூலியாக தான் இருக்கும். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, சவுத் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போகுது. ஆல்ரெடி இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன். நம்ம தலைவரும் பார்த்துட்டாரு, அவரும் என்ன சொல்லிட்டாரு, கண்ணா சூப்பர் சூப்பர் சூப்பர், நாம் எதிர்பார்த்தத விட பல மடங்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு லோகேஷ் அவர்களை கட்டிப்பிடிச்சி அவருக்கு ஹாப்பி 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 அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அமீர்கான் அவர்கள் சொல்லக்குள்ள, நானா இப்படி இருக்கேன், என்னையா இப்படி நடிக்க வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்து நான் மிரண்டுட்டேன். லோகேஷ் ரொம்ப கிளவர், அருமையா அவர் ஸ்கிரீன் பிளே செதுக்கியிருக்காரு அப்படின்னு அமீர்கான் அவர்கள் லோகேஷை புகழாரம் புகழ்ந்திருந்தார். அது மட்டும் இல்ல, நாகார்ஜுனாவும் அதே தான், நான்லாம் இப்படி நடிப்பனா அப்படின்னு தெரியாது, என்ன இப்படி மிரட்டலா காட்டியிருக்காரு அப்படின்னு மிரண்டு போய் அவரு தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. எல்லாரும் இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாரும் ஹாப்பி. தலைவர் சொன்ன போல happy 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 happy.
கண்டிப்பா நீங்களும் படம் பார்த்தீங்கன்னா ஹாப்பி தான். ஏன்னா இந்த சிக்குடு வைப்புக்கே தேட்டரில் உங்களை டான்ஸ் ஆட வச்சுடுவாரு தலைவர்.
அனிருத் அவர்களும் இந்த படத்தை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்திருக்கு, நான் உங்க கூட உட்காந்துருந்து நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு அவர் தெரிவிக்க விட்டிருந்தாரு. இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே பாசிட்டிவா தான் சொல்லியிருக்காங்க. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. அப்போதான் தலைவருடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.